அன்பிற்குரிய விருச்சிகம் ராசி நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் ராசி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தோட பொதுவான பலனாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். விருச்சகம் ராசி காலச்சக்கரத்திற்கு 8வது வீடு, அதிபதி செவ்வாய் பகவான், தேள் சின்னத்தை கொண்ட ராசி. இந்த ராசியில் குரு பகவானுடைய விசாக நட்சத்திரத்தின் 4வது பாதம், சனி பகவானுடைய அனுஷ நட்சத்திரத்தின் 4 பாதங்கள், புதன் பகவானுடைய கேட்டை நட்சத்திரத்தின் 4 பாதங்கள் ஆக 9 பாதங்கள் இந்த ராசியில் இருக்கின்றது. மொத்தத்தில் இந்த ராசியில் சம்பந்தப்பட்டிருக்கின்ற கிரகங்களை பார்த்தோமையானால் செவ்வாய், குரு பகவான், சனி பகவான், புதன் பகவான், இந்த 4 கிரகங்களும் இந்த ராசியில் சம்பந்தப்பட்டிருக்கின்றது. புதன் அறிவு, நுண்ணறிவு, சிந்திக்கும் திறன், புத்தி, இதுக்கெல்லாம் வித்தைக்காரகன், கல்விக்காரகன் புதன் இந்த ராசியில அவருடைய கேட்டை நட்சத்திரம். செவ்வாய் எதையுமே போல்டா இறங்கி துணிச்சலா செஞ்சு முடிச்சிருவோம், வர்றதை அப்புறம் பார்த்துக்கலாம் செவ்வாய். அதே மாதிரி குரு பகவான் எதை பேசினாலும் நேர்மையாக பேசுவோம், கரெக்டாக இருப்போம், உண்மையாக இருப்போம், நீதி நாணயமாக இருப்போம். இந்த இடத்துல குருவா நட்பு செவ்வாய்க்கு. அதுக்கப்புறம் சனி பகவானுடைய அனுஷ நட்சத்திரம். சனி பகவான் உழைப்புக்காரர்கள், வாழ்க்கையில் கடினமான உழைப்புக்கு சொந்தக்காரர்கள் அப்படிங்கிற ஒரே வார்த்தையை இந்த ராசி கொடுக்கலாம். விருச்சிக ராசிக்காரவங்க எல்லாருமே கடுமையான உழைப்பாளிகள். எந்த இடத்துல இருந்தாலும் வாழ்க்கையில் கஷ்டங்களை பார்க்காமல் நமக்கு இதுதான் இதுதான் முடிவு, இதுதான் இப்படித்தான் பாதை, இப்படித்தான் வழித்தடம் நினச்சிக்கிட்டு தன் உழைப்பின் மீது அதிகமாக நம்பிக்கை வச்சு போகக்கூடிய அமைப்பு. என்னைக்கா ஒரு நாளைக்கு கட்டாயம் ஜெயிப்போம் ஜெயிப்போம் ஜெயிப்போம்னு இப்படி தான் போயிட்டு இருப்போம். அந்த நம்பிக்கை யார் கொடுக்குறா? செவ்வாய் கொடுப்பார். நம்மக்கிட்ட திறமை யார் கொடுக்குறா? புதன் கொடுக்குறார். நம்மக்கிட்ட உழைப்பை யார் கொடுக்குறா? சனி பகவான் கொடுக்குறார். அந்த உழைப்பில் வாக்கு உண்மை சிறப்பாக இருக்கணும், பணப்பொருள் சம்பாதிக்கிறதுக்கு யார் வர்றா? குரு பகவான். இந்த குணாதிசயங்கள் எல்லாமே புதனுடைய குணம் அப்படிங்கிறது, குரு பகவானுடைய குணம், சனி பகவானுடைய குணம், செவ்வாயினுடைய குணம், இந்த 4 குணங்களுமே இந்த ராசிக்காரர்களுக்கு உண்டு. இதனால தான் மற்றவங்க உங்ககிட்ட பேசுகிற போது இந்த 4 குணாதிசயங்களோடு நீங்கள் பேசுகிற போது மற்றவங்களுக்கு அவங்க வேற மாதிரி தெரியும். என்னடா எதை எடுத்தாலும் பேச்சுவார்த்தையெல்லாம் நம்ம ஒன்று சொன்னால் அவர் ரொம்ப கோவப்பட்டு பேசுகிறாரு செவ்வாய்.
கரெக்டாக பேசுவீங்க. ஆனால் கோவப்பட்டு பேசணும், கரெக்டாக பேசுவீங்க. ஆனால் மற்றவங்களுக்கு அது கோபமாக தெரியும், நம்மக்கிட்ட பேச்ச குறைக்குன்னு நினச்சிக்கிடுவாங்க. ஆனால் உண்மை இதுதான், நேர்மையான பேச்சு. அந்த கோபத்துக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். இங்கே விருச்சிக ராசிக்காரவங்கெல்லாம் நீங்கள் கோவப்படுறீங்கன்னு சொல்லி யார் உங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அது அவங்களுடைய தவறு தான். உங்கள்கிட்ட இருக்கிற அந்த திறமையை அவங்க வந்து கண்டிப்பாக வாங்கிக்கிட்டாங்கன்னா அந்த வாங்கினவங்க நல்லா இருப்பாங்க. அப்போ விருச்சிக ராசிக்காரவங்க எந்த இடத்துல நீங்கள் இருக்கிறீங்களோ அந்த இடத்துல வேலை இருந்தாலும் சரி, தொழில் எல்லாருக்கும் நீங்கள் முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருப்பீர்கள். உங்களுடைய திறமைகள் அவங்கள முன்னேற்றி விட்டுரும். ஆனால் நாம் எப்படி இருப்போம்? அதே இடத்துல தான் இருப்போம், அதே இடத்துல தான் இருப்போம், கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்போம். சிக்கலான ஒரு பிரச்சனையை விருச்சிக ராசி உங்ககிட்ட கொடுத்தாச்சுன்னா அந்த சிக்கலை எப்படினாலும் எடுத்து வெளியே கொண்டு வந்துடுவீங்க, அதுக்கு ஒரு தீர்வு கொடுத்துருவீங்க. ஆக ஒரு டிபார்ட்மெண்ட்டில் ஒரு மெக்கானிக்கல் துறையில் இருக்கக்கூடிய, ஒரு கம்ப்யூட்டர் வேலையில் இருக்கக்கூடியவங்க ஒரு பிரச்சனைகளை சரி செய்யணும் அப்படின்னா விருச்சிக ராசிக்காரவங்கள்ட்ட கொடுத்தா சரி செய்யக்கூடிய அமைப்பு, அந்த திறமை உங்களுக்கு உண்டு. நல்ல திறமசாலிகள். இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய நமக்கு வாழ்க்கையில் கடினமான போராட்டங்கள் மட்டுமே இருக்க. ஏன்? அனுஷ நட்சத்திரம் சென்டரில் இருக்குது, சனி பகவான நட்சத்திரம். உழைப்பைத்தான் நமக்கு அதிகமாக கொடுத்துக்கிட்டு இருக்குது, கடனைத்தான் அதிகமாக கொடுக்குது. கடன்லேருந்து மீண்டும் வெளியே வர முடியல. ஆக எது எதுக்காக கடை வாங்குகிறோம்? ஃபஸ்ட்டு சனிபகவான் மூணாம் அதிபதி இல்லையா, சகோதரர் வழியில். 4 அம்மா. இதுக்கு எல்லாமே சனி பகவான் என்ன பண்ணுவார்? இவங்களால ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதனால தான் இவங்களை நினச்சி தான் விருச்சிகராசி நண்பர்கள் நீங்கள் ரொம்ப மனசு கஷ்டப்பட்டுட்டே இருப்பீங்க. ஏன்னா அம்மாவும் கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டு இருப்பாங்க, இந்த சகோதரர்களுக்காக நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டு இருப்பீங்க, உங்கள் குடும்பத்துக்காக நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டு இருப்பீங்க. ஆனாலும் நம்ம பிரதிபலனை எதிர்பார்க்க மாட்டோம். இப்படி வாழ்க்கையில் இதுக்காக ஒரு கஷ்டம், வேலையில் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும், எங்கே போனாலும் வேலை கஷ்டமாக இருக்கும், ஆனால் வருமானம் கம்மியாக இருக்கும். இது ஒரு மிக முக்கிய பிரச்சனை. ஆனால் முன்னேறிடுவோமா? கட்டாயம் முன்னேறிடுவோம், நிச்சயமாக முன்னேறிடுவீங்க. முன்னேற முடியாதுன்னா ஒன்றுமே கிடையாது. ஆக விருச்சிகராசி நண்பர்கள் உங்களை பொறுத்த மட்டும் முற்பகுதி கஷ்டம்தான், பிற்பகுதி தான் வாழ்க்கை நல்லா இருக்கும். அதை மனசில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு கஷ்டமான தசை அனுச நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு இளமையிலேயே மாரக தசை முடிஞ்சிடும், இளமையிலேயே மாரக தசை முடிஞ்சுவிடும். இந்த குருவானுடைய விசாக நட்சத்திரத்தில் பிறக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், ஆரம்பத்தில் குரு தசையில் பிறந்தோம், அதுக்கப்புறம் உங்களுக்கு இளமையில சனி தசை வந்துடும். ரொம்ப கஷ்டமாக இருக்கும், இளமையிலே கஷ்டம். இந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதன் திசையில் பிறந்திருப்பீங்க, அதுக்கப்புறம் கேது, அதுக்கப்புறம் சுக்கிரன், இந்த மாதிரி தசை நடத்துகின்ற காலகட்டங்கள் கொஞ்சம் நல்லா இருப்பாங்க. ஆரம்பத்திலே நல்லா நுண்ணறிவுத்திறனோடு படித்து வாழ்க்கையில் நல்லா வரணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்தோடு நல்லா இருப்பாங்க. ஆனால் அனுஷ நட்சத்திரம் விஷா நட்சத்திரம் தான் பயங்கரமான போராட்டங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கும்.
இப்படியெல்லாம் வாழ்க்கையில் கஷ்டப்படுறோன்னா என்ன காரணம்? சுய ஜாதகமும் ஒரு சில விஷயங்களை நம்ம பார்த்துக்கணும். சுய ஜாதகத்தில் நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருக்கீங்கன்னு பாருங்கள். லக்னத்துக்கு வேறு மாதிரியான பலன் இருக்கும். ஆனால் ராசி பலன் அப்படிங்கிறது இப்படி தான் இருக்கும். ஆக சகல விதங்களிலும் கஷ்டமான போராட்டங்களை வாழ்க்கையில் சந்தித்து சந்தித்து மனவேதனை, மன அழுத்தம், நிம்மதி குறைவு, உறவுகள் இடத்துல, நண்பர்கள் இடத்துல குடுக்கல் வாங்கல் எல்லா விஷயத்திலுமே பின்னடைவுகளை சந்தித்து மன அழுத்தத்தோடு வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் விருச்சிகராசி நண்பர்கள். இந்த செப்டம்பர் மாதத்தில் என்ன எங்களுக்கு நடக்க போகுது கொஞ்சம் சொல்லுங்களேன் பார்க்கலாம். இந்த செப்டம்பர் மாதத்தில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டால், 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் நேர 7ஆம் பார்வையாக லாபஸ்தானத்தை பார்ப்பார். லாபஸ்தானத்தில் புதன் ஆட்சி பெற்று வலிமையாக இருப்பார். இது ஒரு விஷயம் தாயா, நிம்மதி பரவாயில்ல. நான் மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு செயலை செய்ய போகிறேன், அந்த செயல் நல்ல முறையில் முடிய போது, அதில் ஒரு நல்ல ஆதாயம் எனக்கு கிடைச்சிடும். அப்போ உழைப்பினால் நமக்கு ஒரு ஆதாயம், உழைப்பினால் கட்டாயம் ஒரு ஆதாயம் இருக்குது. அப்போ ஏதோ ஒரு இடத்துல நல்ல வேலையில் இருக்கிறோம், நல்ல வருமானத்தை சந்திக்க போகிறோம், அவ்வளோதான். புதன் ஆட்சி உச்சம், மூலத்திரிகோண வலிமை. அப்போ லாபாதிபதி லாபஸ்தானத்தில் இருந்தால் குடும்பத்தில் மூத்தவங்களால் நமக்கு ஒரு நல்ல பலன் இருக்குது. உதவி உபகாரங்கள் நிறைய கிடைக்கும். எதிர்கால தேவைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய அமைப்பு. சிந்திச்சு செயல்பட்டு 10 ரூபா சேமிக்க போகிறோம், நல்ல விஷயம்தான். எதுலேயுமே ஒரு லாப நோக்கோடு செயல்பட போகிறோம். இந்த வியாபார தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு நல்ல வியாபாரம் நல்லா ஓடும், நல்ல லாபம் இருக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு வேலை நல்லா ஓடும். உங்களுக்கு உயர் அதிகாரிகளோட பாராட்டுகள் கண்டிப்பாக கிடைக்கும், நல்லா இருப்பீங்க. அக்ரிமெண்ட், ப்ரொமோஷன் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி சம்பவங்கள் எல்லாம் நடக்கும். அதுக்கப்புறம் பாருங்க, உங்களுக்கு சூரியன் 10ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல வருவார். இப்போ 10 என்னது? தொழில் லாபம். விருச்சிகராசிக்காரங்க எந்த தொழில் செய்தாலும் சரி, இந்த செப்டம்பர் மாதத்தில் 15ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு மனசுக்கு சந்தோஷப்படுற மாதிரி காசு பணங்கள் புழங்கக்கூடிய அமைப்பு. அதில் ஒரு நஷ்டமும் வராது. அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். அதுக்கப்புறம் சூரியனும் புதனும் நேர சனி பகவானை பார்ப்பாங்க. இந்த சனியும் புதனும் பார்ப்பது நல்ல விஷயம், காலிமனை வாங்கக்கூடிய அமைப்பு. ஆனால் இந்த சனியும் சூரியனும் பார்ப்பது தான் கொஞ்சம் கஷ்டம். அப்போ இந்த இடத்துல தந்தை மகன் உறவு சிறப்பு இருக்காது. ஏதாவது ஒரு பிரச்சனை நம்மளால் தந்தைக்கு வரும், இல்லாட்டி தந்தையால் நமக்கு ஒரு பிரச்சனை வரும். அப்போ இந்த இடத்துல அவங்க மட்டும் கொஞ்சம் ஒதுங்கி இருந்துக்கணும், அவ்வளோதான். தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்து விட வேண்டும். ஒதுங்கிறோமே, நல்ல விஷயம் தானே. அதே மாதிரி தாயாரினுடைய உடல்நல ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். ஏன்னா கடந்த காலத்தில் அர்த்தாஷ்டம சனியில் நிறைய கஷ்டங்களை பட்டுட்டோம், நிறைய நஷ்டங்களை பட்டுட்டோம். ஆஸ்பத்திரி செலவு எக்கச்சக்கமாக செஞ்சுருப்பாங்க பல பேர்.
எக்கச்சக்கமாக செஞ்சுருப்போம். இந்த வண்டி வாகன செலவுகள் நிறைய வந்திருக்கும். ரிப்பேர் செலவு, வீட்டுக்கு பழுது பார்க்குற செலவு, பிள்ளைகளுடைய படிப்பு செலவு எக்கச்சக்கமாக ஆகிருக்கும். பிள்ளைகளுக்காக நிறைய செலவழிச்சிருப்போம். அப்போ இதனாலே முக்கால்வாசி நமக்கு மனசு கஷ்டப்படும்படியான பொருளாதாரம் நமக்கு இருந்திருக்கும். ஆனால் வருமானம் கம்மியாக இருக்குது, செலவுகள் அதிகமாக இருக்கும். ஆனால் லாபஸ்தானத்துக்கு புதன் வந்துட்டார்னா நல்ல சிறப்பு. அதனால் இதுக்கு முன்னாடி இருந்த கொஞ்சம் பிரச்சனைகள் இந்த செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே கொஞ்சம் குறையும், நல்லா இருக்கும். வாக்கு உண்மையில் கவனமாக இருங்க. ஏன்னா வாக்குஸ்தானத்தை குரு பார்க்குறாரு, தனவரவு கட்டாயம் உண்டு. ஆனால் அவர் 8ல் இருக்கிறார் இல்லையா? அப்போ 8ஆம் இடம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு கௌரவ குறைச்சலான விஷயங்கள் வந்துடக்கூடாது. அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பதவி சம்மந்தப்பட்ட விஷயங்களை பார்த்து பார்த்து கவனமாக இருங்க. நீங்கள் எந்த பொசிஷனில் இருந்தாலும் அந்த பொசிஷனில் பார்த்து கவனத்தோடு செயல்படுங்க. ஏன்னா குரு இருக்கிற இடத்துக்கு நல்லது செய்ய மாட்டார், பார்க்குற இடத்துக்கு மட்டும்தான் பலன். சுப செலவுகள் நிறைய இருக்கும். சுப செலவுகள் நிச்சயமாக இருக்கும். குடும்பத்தில் ஒரு சந்தோஷ மகிழ்ச்சி கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி ஒரு சொத்து பத்து வாங்கக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டு. இந்த விளையாட்டுத் துறையில் இருக்கக்கூடிய நிறைய பேர் சாதிக்கக்கூடிய அமைப்பு நிச்சயமாக உண்டு. கடினமான உழைப்பு இருக்குது, வருமானம் இருக்குது, செலவுகள் அதிகமாக இருக்குது இந்த மாதம். அதுக்கு தகுந்த மாதிரி வருமானம் நிச்சயமாக இருக்குது உண்டு. அதுக்கப்புறம் சூரியனும் புதனும் லாபஸ்தானத்தில் இருப்பது நல்ல விஷயமாக இருந்தாலும் 10ஆம் இடத்தில் சுக்கிரனும் கேதுவும் இணைஞ்சிருப்பாங்க. அப்போ தான் கொஞ்சம் வேலை கொஞ்சம் நெருக்கடிகள்லாம் இருக்கும். சுக்கிரன் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்னு நினைப்பார், கேது விடமாட்டார். அப்போ இந்த கேது சுக்கிரனுடைய இணைப்பு தான் கொஞ்சம் நமக்கு ஆகாத விஷயம். ஆக கோயில் குளங்கள் நிறைய போய் வர்றது, தர்ம காரியங்கள் ஈடுபடக்கூடியது. அப்போ புண்ணியத்தை தேடி எங்கே போவோம்? சன்னிதானத்துக்கு தானே போவோம். ஒரு மன விரக்தி மாறணும், எங்கே போவோம்? ஒரு ஆலயத்துக்கு போவோம், ஒரு தெய்வ தரிசனம் பண்ணுவோம். இந்த மாதிரி நல்ல கர்மா அப்படிங்கிறது அப்படி தான் இருக்கும். இந்த மாதத்தில் வந்து அந்த 10ஆம் இடத்தில் சுக்கிரன் கேது இருக்கின்ற பொழுது இவரே 7ஆம் அதிபதி. மனைவியால் யோகம் உண்டு. களத்திரத்தின் ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், கணவன் மனைவி ஆதாயம் உண்டு. தொழிலுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்லாம் பண்ணுவாங்க. பார்த்துக்கலாம், துணிஞ்சு செய்யுங்க அப்படின்றவாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. உங்களுக்கு ஏதாவது ஒன்றா துடிச்சிருவாங்க. உங்களுக்கு வரக்கூடிய நஷ்டங்களை தாங்கிக்கிடுவாங்க. உங்களுக்கு நிறைய உதவி உபகாரங்கள் செய்வாங்க, மனைவி வழியிலேருந்து கணவர் வழியிலேருந்து. ஆனால் என்னதான் இருந்தாலும் ஏதோ ஒரு விஷயத்தில், வேலை விஷயத்தில் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு சிக்கலான விஷயங்கள் அங்கே நடந்துடும். கொஞ்சம் நெருக்கடிகள் இருக்கும், மனசு சங்கடமாக இருக்கும். இந்த சுக்கிரன் கேது இணைவு என்னதான் பாசமாக இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் உண்டு பண்ணி விட்டுருவாங்க. அதனால் அந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் பார்த்துருங்க. செப்டம்பர் மாதத்தை பொறுத்த மட்டும் கல்வியில் இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் கவனத்துடன் படிங்க. 4ல் ராகு, விளையாட்டு புத்தி அதிகமாக இருக்கக்கூடாது, தேவையில்லாத சிந்தனைகள் வரக்கூடாது. 5ல் சனி, கண்டிப்பாக ஒவ்வொரு விஷயமும் தாமதமாகத்தான் நடக்கும். அதிர்ஷ்டங்கள் அப்படிங்கிறது தாமதமாக தான் கிடைக்கும். இந்த புத்திர பேர் அப்படிங்கிற விஷயம் சனி இருக்கிற இடத்துல சீக்கிரமாக கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருந்தாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டார்.
குழந்தை பேர் தாமதமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு. மனசு ஒன்று நினைக்கும், உடனே நடக்கணும், ஆனால் உடனே நடக்காது. நீங்கள் போகிற காரியம் உடனே ஜெயமாக நினைப்பீங்க, நடக்காது. எல்லாமே தாமதமாகத்தான் நடக்கும். அதனால் சனி 5ல் இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் செவ்வாய் 12ஆம் இடத்துக்கு வருவார். 11லேருந்து 12க்கு வருவார். உங்கள் லக்னாதிபதி 12ல் மறைவார். தூரதேச பயணங்கள், எங்கேயாவது ஒரு இடத்துல வெளியில் போய் வேலைக்கு போகிறோம். 6ஆம் அதிபதி அவர் இல்லையா, இந்த கடனை தீர்க்கிறதுக்கு என்ன பண்ண போகிறோம், எங்கேயாவது போய் உழைச்சி சம்பாதிச்சு கடனை கட்டுவோம் அப்படின்ற ஒரு மனநிலையெல்லாம் பல பேருக்கு உண்டு. லோன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். ஏதோ ஒரு இந்த லோனை வாங்கி அந்த லோனை மாற்றி விட்டுலாம் அப்படின்ற அமைப்பு கட்டாயம் கிடைக்கும். இந்த செப்டம்பர் மாதத்தில் கண்டிப்பாக இந்த கடன் அப்படிங்கிறத ஒரு கடனை தீர்க்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்கித்தான் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பீங்க. இதுவும் நடக்கும். ஆக எப்படி வச்சாலும் ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் அப்படிங்கிறது நமக்கு எப்படி இருக்குன்னா, புதன் சூரியன் லாபஸ்தானத்தில் இருப்பது மட்டும் சிறப்பு. ஆனால் மற்ற கிரகங்களால் நமக்கு அவ்வளோ ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டிங் இல்லை அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கலாம். அதனால் விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் இந்த செப்டம்பர் மாதம் மனசுக்கு பிடிச்ச மாதிரியான நிறைய விஷயங்கள் நடப்பதை விட கம்மியாக தான் இருக்கும். ஆனால் இந்த சொல்லப்பட்ட விஷயங்கள் கோச்சார பலன் இப்படி தான் இருக்கும். சுயஜாதகம் எப்படியோ அதை பொறுத்து தான் நம்முடைய ராசி பலன்கள் மாறும் அப்படிங்கிறத சொல்லிட்டு மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.